அது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலை, edappadi palanisamy அவர்கள் அந்த அதிகார திமிரில் தான் என்னமோ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போலவும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா போலவும் ஆளுமையோடு வந்து விடும் என்ற மமதையில் அவர் தொடர்ந்து எல்லாருக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். முதல்ல ஓபிஎஸ்க்கு துரோகம், அதுக்கு முன்னாடி அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம், அதுக்கப்புறம் வேலுமணிக்கு துரோகம், செங்கோட்டையனுக்கு துரோகம், அடுத்து பாஜகவுக்கு துரோகம். துரோகத்தின் மொத்த உருவம் edappadi palanisamy. தொடர்ந்து இந்த செய்தியை நம்ம வெளியிட்டு வரோம். கடுமையான விமர்சனங்களையும் நம்ம தாங்கி கொண்டு சந்தித்து கொண்டு வருகிறோம். மாற்றுக்கருத்தில் edappadi palanisamy அவருடைய கணக்கு என்னன்னா, பியூர் எடப்பாடி பழனிசாமியோட விசுவாசியாக இருக்கணும், ஒரிஜினல் எடப்பாடியோட விசுவாசியாக இருக்கணும், அவர்களுக்கு தான் மாவட்ட செயலர். அதே போல் அம்மையார் ஜெயலலிதா அவர் கூட விசுவாசியாக கூட இருக்கக்கூடாது, எம்ஜிஆர் விசுவாசியாக கூட இருக்கக்கூடாது. பெரிய அளவுக்கு முழுக்க முழுக்க அவர்களெல்லாம் சும்மா பெயரளவுக்கு புகைப்படமாக பயன்படுத்திக்கிட்டு அப்படியே எடப்பாடி பழனிசாமியோட நூறு சதவீதம் பியூர் விசுவாசியாக இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் தான் ஆங்காங்கே மாவட்ட செயலாளருக்கு கீழே ஒருத்தர் ஒரு ஒன்றிய செயலாளரை, அடுத்து நீ தான் எம்எல்ஏ, அடுத்து நீ தான் அமைச்சர், நீ தான் மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு பதினேழு மாவட்டங்களில் edappadi palanisamy உருவாக்கி பல சித்து அரசியல் வேலைகளை செய்து வருகிறார். அந்த சித்து அரசியல்வாதிக்கு அடிமையாக இருந்து கொண்டு அரசியல் செய்பவர் தான் சேலம் இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். செங்கோட்டையன் எவ்வளோ பெரிய ஆள், வேலுமணி எவ்வளோ பெரிய ஆள், இருவரையும் ஓரங்கட்டி விட்டு இளங்கோவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்படி மோசமான இழிவான அரசியலை edappadi palanisamy செய்து வந்தார் என்பது முக்கியத்துவம். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் விஜயபாஸ்கருக்கு எதிராக ஒருத்தரை உருவாக்கி அவருக்கு தான் திருச்சி எம்பி தொகுதி, விஜயபாஸ்கரை நம்ம எப்படி ஓரங்கட்டணும், ஏன்னா வரும் காலகட்டங்களில் விஜயபாஸ்கர் வந்து கட்சி அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட நிலைக்கு வந்து விடுவார் என்ற ஐயப்பாடு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துவிட்டது. அவரையும் ஓரங்கட்டுகிற வேலையை செய்கிறார். அது விஜயபாஸ்கர் அவர்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம செய்தியாக வெளியிட்டோம்னா அப்படிலாம் கிடையாது, எங்கே விஜயபாஸ்கரை நீங்கள் தாக்கி போட்டுட்டீங்க, விஜயபாஸ்கரை தாக்கி போடணுங்கிற அவசியம் கிடையாது, உண்மை செய்தியை தான் நம்ம வெளியிடுவோம். அதாவது வேலும் அதாவது இன்னைக்கு வேலுமணிக்கு ஏற்படக்கூடிய நிலைமை தான் நாளைக்கு வந்து விஜயபாஸ்கருக்கு ஏற்படும். நாளைக்கு விஜயபாஸ்கருக்கு ஏற்படக்கூடிய நிலைமை தான் நாளைக்கு வந்து புதுக்கோட்டையில் இன்னும் வேற யாருக்கும் ஏற்படும். வீட்டு வசதி வாரியத்திலையும் இருந்தாங்க, பெரிய துறையிலையும் இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு பல்வேறு நிலைப்பாடுகள் நடக்கும். ஆகையினால விஜயபாஸ்கர் வேலுமணியை எப்படி ஓரங்கட்டி வச்சு ஓரங்கட்டி செங்கோட்டையனை ஓரங்கட்டி இளங்கோவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ edappadi palanisamy, அதே போல இந்த நிலைமை நாளைக்கு விஜயபாஸ்கருக்கும் புதுக்கோட்டை விஜயபாஸ்கருக்கும் நடக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் துரோகங்களையே செய்து வருகிற இந்த edappadi palanisamy, ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்த edappadi palanisamy, ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருந்த edappadi palanisamy, இந்த பழனிசாமிக்கு முதலமைச்சர் என்ற அழகு பார்த்து பதவியை கொடுத்து விட்டு போனவர் தான் அம்மையார் sasikala. அப்படிப்பட்டவருக்கு துரோகம் செய்திருக்கிறார். தொடர்ந்து அன்பாகவும் பண்பாகவும் பணிவாகவும் நேர்த்தியோடும் எல்லோரையும் ஒன்றாக இணைப்பேன், அண்ணன் தம்பிகளாக பிள்ளைகளாக எல்லோரையும் ஒன்றாக இணைப்பேன் என்று தொடர்ந்து சொல்லி வருகிறார். எந்த சூழ்நிலையிலும் அம்மையார் sasikala அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக எந்த சூழ்நிலையிலும் அவர் இறங்கியதில்லை. அதாவது o. panneerselvam கூட இரட்டை இலை சின்னத்தை முடக்குவேன் என்று அவர் சொல்லாவிட்டாலும் அவருடைய துதிபாடிகளால் வைத்து வைத்திலிங்கம் புகழேந்தி, ஜே டி பிரபாகரன் இன்னும் பலரால் வந்து சொல்ல வைக்கிறார்கள், நாங்கள் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விடுவோம், இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விடுவோம் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மனம் நோகும்படியான வேலைகளை o. panneerselvam தொடர்ந்து செய்து வருகிறார். அதாவது வாழை பிடிச்சிட்டு தும்ப நாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்தி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் கையில் வச்சுக்கணும். ஒரு லட்சம் கோடி மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து அனைத்தையும் வந்து கையில் வைத்து கொண்டு பணபலத்தை வைத்துக்கொண்டு பதவி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ஆயிரம் பேர்த்த சம்பாரித்து வச்சுருக்கணும். ஒரு நூறு பொதுக்குழு உறுப்பினர், நூறு மாவட்ட செயலாளர் நீங்கள் வந்து கையில் வச்சுக்காமல் இப்போ வந்துட்டு பிடிய இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு பதவியில் இருக்கும்போது எல்லாத்தையும் அனுசரித்து மற்ற பத்து பேரை சம்பாதிக்க வச்சு பத்து பேர்த்த நீங்கள் கையில் எடுத்துக்காமல் பதவி அதிகாரத்தில் இருக்கும்போது யாரையுமே நீங்கள் வந்து பத்து பைசா சம்பாதிக்க விடாமல் இட o. panneerselvam மட்டுமே சம்பாரிச்சுக்கிட்டு வீட்டு வசதி வாரியத்தில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நீங்கள் செஞ்சிருக்கீங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றும் நேர்மையான மனுஷன் நம்ம சொல்லலை. ஆனால் o. panneerselvam அவர்கள் இதே வந்து நான் அம்மா அம்மா கிட்ட நான் ரெண்டு தடவை பதவியை கொடுத்தேன், சின்னம்மாட்ட பதவியை கொடுத்தேங்கிறவர் எதுக்கு போய் தர்மயுத்தம் பண்ணார்? வெக்க வர கேட்குறாங்களே, மேடையில் இன்னைக்கு சொல்கிறாரு சின்னம்மா சின்னம்மாங்கிறாரு, சின்னம்மா சின்னம்மான்னு சொல்கிற நீங்கள் எதுக்கு தர்மயுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு வீழ்ச்சி நிலைக்கு சென்றதற்கான மிக முக்கியமான காரணம் o. panneerselvam என்பதற்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார், நான் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக ஒருபோதும் களமிறங்க மாட்டேன் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா அம்மையார் சசிகலா ஜானகி அவர்கள் கூப்பிட்டு அம்மையார் சசிகலாவை ராமாவரம் தோட்டத்தில் கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து உன்னை வந்து நல்ல பொண்ணுன்னு சொல்கிறாருமா, இந்த ஜெய அணி ஜா அணின்னு இருக்கிறத இரட்டை புறா சேவல் இந்த சின்னத்துலலாம் எதிரணி எதிரணியாக இருந்து கடுமையான வார்த்தைகள் எல்லாம் பேசி அனைவரையும் ஒன்றாக இணைத்து யாரையும் ஓரங்கட்டமாக சிறப்பாக அரசியல் பண்ணணும், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குமா, அந்த கட்சியை ஒன்றுகிட்ட ஒப்படைக்கிறேன், நீ தான் எல்லோரையும் அரவணைத்து செல்லணும், கடைசி வரை நீ உயிரோடு இருக்கும் வரை இந்த கட்சியை பொறுத்தவரையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் எந்த விதமான பிளவுகளையும் ஏற்படுத்தாமல் நீ சிறப்பாக பண்ணணும்னு நம்பிக்கை இருக்குமா, அதை நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கியிருக்கிறார்கள். அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர் தான் அம்மையார் சசிகலா அவர்கள். நீங்கள் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும்னா கர்ணன் என்ற ஒரு படத்தை பாருங்கள். ஏன்னா அதில் விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கடைசி வரை கர்ணன் வந்து அதில் இது பண்ணுவார். ஆகையினால edappadi palanisamy அவர்கள் துரோகத்தின் மொத்த உருவம், துரோகத்தின் மொத்த உருவம் என்று நாம் தொடர்ந்து சொல்கிறோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பலர் ஏற்கனவே செய்தியாக வெளியிட்டாங்க, ஓபிஎஸ், டிடிவி, அம்மையார் சசிகலா இவர்கள் எல்லோரும் இணைந்து பாஜகவோட சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சு எடப்பாடி பழனிசாமியை வந்து அகற்றிடுவாங்க, அரசியலேருந்து ஒதுக்கிடுவாங்க, இரட்டை இலை சின்னத்தை முடக்கிடுவாங்க, இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் கூட தோக்க வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பலவாறு பல கட்டங்களில் எல்லோருமே செய்தியை வெளியிட்டாங்க. நாம் மட்டும் நாம் மட்டும் ஒரு கருத்தை தொடர்ந்து செய்தியை வெளியிடுறோம். இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக அம்மையார் சசிகலா ஒரு காலமும் களத்தில் இறங்கி எடப்பாடி சாமியை எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும்னு களத்தில் இறங்க மாட்டார். edappadi palanisamy அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தற்சமயமாக இருக்கிறாரே ஒழிய அவர் ஒன்றும் நிரந்தர பொதுச் செயலாளர் கிடையாது. அந்த இடத்துக்கு அம் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியால் வர முடியாது. சும்மா ஒரு மாவட்டத்துக்குள்ள எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி வன்னியருக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு என்றும் அந்த வன்னியர் இன மக்களுக்கும் பட்டை ராமம் போட்டு ஏமாற்றியிருக்கிறார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு துரோகம், பாஜகவுக்கு துரோகம், எத்தனை துரோகங்களை செய்து வந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்கணுங்கிற எண்ணம் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து வீழ்ந்து வீழ்ந்து தவழ்ந்து தவழ்ந்து பதவி வாங்கியவர் வீழ்ந்து வீழ்ந்து நொந்து போய் கடைசியில் அந்தம்மா சின்னம்மா கட்சிங்கிற லெவலுக்கு கொண்டு வந்துடுவார். ஏன்னா அப்படித்தான் எட்டு தோல்வி எடப்பாடி பழனிசாமி, அடுத்து ஒன்பது தோல்வி எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு நிலைமை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வருகிற பொழுது எல்லாம் போய் சின்னம்மாட்ட போய் உட்காந்து பேசுகிற அம்மையார் சசிகலா அவர்கள்ட்ட உட்காந்து பேசக்கூடிய நிலைமை வந்துவிடும் என்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை கைப்பற்றுவார் கைப்பற்றுவார் என்பது கட்சியை இவங்கள்ட்ட தான் இருந்துச்சு. இவங்க என்னத்தை போய் கைப்பற்றுறது? கட்சி இவங்களுடைய கட்சி தான். இவங்க தான் அந்த கட்சியை வழிநடத்தி வலிமையாக ஆளுமையாக கொண்டு போக முடியும். இன்னைக்கு தான் தமிழ்நாடு முழுவதுமாக அம்மா உணவகங்கள் என்று இருக்கிறது, தாலிக்கு தங்கம் என்று இருக்கிறது, சைக்கிள் இருக்கிறது, மிதிவண்டி என்றெல்லாம் இந்த திட்டங்களெல்லாம் கொண்டு வந்தது எம் என் நடராஜனும் அம்மையார் சசிகலா அவர்களுடைய இவங்க தான் வந்து திட்டத்தை வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்களிடத்தில் கொடுத்து இந்த திட்டங்களை கொண்டு வந்தது அவங்க தான். இப்படி நல்ல திட்டங்களை கொண்டு வந்த நல்ல அரசியலை செய்து வந்த அம்மையார் சசிகலா அவர்களை ஓரங்கட்டுகிற நிலைமையில இருந்ததற்கான காரணம், மிக முக்கிய காரணம் o. panneerselvam. இந்த o. panneerselvam தான் அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியை விட்டே நீக்க வேண்டும். மன்னார்குடி வகையறாவை யாரையுமே செய்யக்கூடாது. மன்னார்குடி வகையறாவை நீங்க விட்டுருங்க. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து நீக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு o. panneerselvam அன்னைக்கு போயிருக்காருன்னா பழிவாங்கக்கூடிய நிலைமைக்கு அவர் போனார். அதனால இன்னைக்கு வெட்கி தலைகுந்து நிற்கிறார். ஒரு காலமும் o. panneerselvam தலைமையிலலாம் அதிமுக எல்லாம் போனுச்சுன்னா அது நடைமுறைக்கு ஒத்து வராது. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுடைய கைவசம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே வேளையிலே edappadi palanisamy தொடர்ந்து இன்னமும் ஒரு மூர்க்கத்தனமான குணத்தோடு இருக்கிறார். நமக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒருத்தனுக்கு ஒரு பதவி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் பல அதிமுக சரி மா மா பிற கட்சிகள்லையும் நம்ம பார்ப்போம், ஒருத்தருக்கு ஒன்றிய செயலாளர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவன் யோக்கியமானவனா அவனை துரோகம் பண்ணுவானாங்கிறத பார்த்து கொடுக்கணும். பல ஒன்றிய மாவட்ட செயலாளர்கள் சில பேர் அதிமுக இன்னைக்கு வந்து சில பேர்த்துக்கு ஒன்றிய செயலாளர் கொடுக்குறாங்க. ஒன்றிய செயலாளர் கொடுத்தோடனே நேராக போய் சேலம் இளங்கோவனை பார்த்து நான் தாங்க அடுத்த எம்எல்ஏ, எனக்கு வாய்ப்பு கொடுங்க, அடுத்து நான் தான் வந்து வீட்டு வசதி வாரித்துறை அமைச்சர் ஆகிறேன் ஆக போகிறேன், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆக போகிறேன்னு சொல்லி பல இடங்களில் சொல்லிட்டு தர்றாங்க. திருச்சி பெரம்பலூர் பகுதியில் சில ஒன்றிய செயலாளர்கள்லாம். ஏன்னா ஒன்றிய செயலாளருங்கிற பதவியை வாங்க வாங்குறவர்களையும் கை கட்டிட்டு அப்படியே க ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருந்த இவர்கள் ஒன்றிய செயலர் பதவி வாங்கினவனே மாவட்ட செயலர் பதவிக்கு ஆப்பு வைக்கிறது, நான் தான் அமைச்சருங்கிறத பல்வேறு வேலைகளை செய்து கொண்டு கான்ட்ராக்டில் எடுத்து சம்பாரிச்சுக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா நே அமைச்சர் நேருவை போய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க அதிமுக கொடி கட்டிக்கிட்டு வார வாரம் போய் சந்திக்கிறானுவ. இந்த கொடுமையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிற காலகட்டத்தில் தான் நடக்குது.
இப்படி ஒரு சின்ன சம்பவம் நடக்குமா? அதாவது அதிமுக திமுக ஒன்றிய செயலாளரை சந்திச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாவே அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டாவே முடிஞ்சு போச்சு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலும் சரி கட்சி பொறுப்புல இருந்த காலகட்டத்தில். ஆனால் இன்னைக்கு முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள் இப்போ இருக்க கான்ட்ராக்டர்ல சில பேர் மணப்பாறையில் ஒருத்தர் போய் நேருவை போய் அடிக்கடி ஏன் பார்க்குறாரு? நேருவை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்கள் வகைராவை பார்த்தா உறவு முறையை பார்த்தா அது வேற. எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி கொடியை கட்டி கொண்டு திருச்சியில் இருக்கக்கூடிய மணப்பாறை பகுதியில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் நேர போய் அடிக்கடி பார்க்க வேண்டிய வேலை என்ன இருக்கு? அப்போ எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் மிகவும் இழிவாகவும் கேவலமாகவும் போய் கொண்டு இருக்கிறது. அதற்கு உதாரணமாகத்தான் ஆத்தூர் பகுதியில் ஒன்றிய செயலாளராக கூட இருக்க தகுதி இல்லாதவரை மாவட்ட செயலாளராக போட்டிருக்கீங்க. நீங்கள் தகுதி இருக்கு இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம், அங்கேருந்து சொல்ற கருத்துக்களை தான் நாம சொல்றோம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையாக ஆளுமையாக வர வேண்டும் என்று சொன்னால், ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அமைக்க வேண்டும். அதே நேரத்தில் edappadi palanisamy இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கும் வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு தோல்வியை கடந்து அடுத்து ஒன்பதாவது தோல்வியையும் அடைந்துவிடும் என்றுதான் பரவலாக சொல்லப்படுகிறது. edappadi palanisamy மூர்க்கத்தனமான உள்ளவர். இந்த மூர்க்கத்தனமாக உள்ளவருக்கு எப்படி அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இந்த பதவியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி வந்தது? ஒருத்தனுக்கு பதவி கொடுக்கணும்னா அவனுடைய குணாதிசயங்கள் என்ன, பதவி கொடுத்த பிறகு அவனுடைய குணங்கள் என்ன, அவன் என்னென்ன வகையான தப்பு பண்ணியிருக்காங்கிறத பார்த்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து பொறுப்பு கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஒருத்தனுக்கு விசா கொடுக்கறதுக்கு முன்னாடி, பாஸ்போர்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு அமைப்புகள் முப்பது அமைப்புகள் அவனை வந்து கிட்டத்தட்ட அவனுக்கு அவன் மேலே என்னென்ன வழக்கு இருக்குது, அவன் என்னென்ன குற்றங்கள்லாம் புரிந்தான்னு சொல்லி ஆய்வுகள் செஞ்சு அப்படித்தானே பாஸ்போர்ட் கொடுக்குறாங்க. சர்வசாதாரணமாக பாஸ்போர்ட் கிடைக்குதா? எத்தனை எஃப்ஐஆர் வழக்கு இருக்குது, அவன் எத்தனை எத்தனை சமூக குற்றங்களில் ஈடுபட்டிருக்காங்கிறத பார்த்து அதன் அடிப்படையில் தானே அவன் இந்த இந்த நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போகும்போது இந்த நம்மளுடைய நாட்டுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி விடுவான் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் பார்த்து தானே பாஸ்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்டவர், ஏற்கனவே ஈட்டியால் குத்தி ஒருத்தனை கொலை பண்ணியிருக்காரு, இப்படியான சம்பவங்கள்லாம் நடந்த ஒருவருக்கு எப்படி அம்மையார் சசிகலா அவர்கள் பதவி கொடுத்தாருன்னா, டிடிவி தினகரனும் டாக்டர் வெங்கடேஷும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா வாங்கிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய பேரை ஒரு இடைச்சொருகளாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்ம தொடர்ந்து செய்தி விழுறோம். எது எப்படியாக இருந்தாலும் ஒன்பதாவது தோல்வி தோல்வி பல பழனிசாமி என்கிற நிலை முடிந்து அடுத்து பத்து தோல்வி பழனிசாமி என்கிற ஒரு நிலை வராமல் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சசிகலா அவர்களை edappadi palanisamy போய் சந்திச்சு வேலுமணி, செங்கோட்டையன், தம்பிதுரை எல்லாம் சந்திச்சு அவங்கள இந்த எம்பி தேர்தலுக்குள்ள அவங்கள இணைச்சிக்கிட்டு இருந்து நீங்கள் தேர்தலை சந்திச்சிங்கன்னா சிறுபான்மை ஓட்டுகளையும் பெறலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டிட்டாங்க கூட ஒரு நாலஞ்சு தொகுதியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த மூர்க்கத்தனமாக இருக்கக்கூடிய edappadi palanisamy தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு பதினேழு மாவட்ட செயலாளர்களை கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது மாதிரி இளங்கோவனை வைத்து ஒரு அரசியல், வேலுமணியை வைத்து ஒரு அரசியல், வேலு வேலுமணியை ஓரங்கட்டுகிற அரசியல், செங்கோட்டையனை ஓரங்கட்டுகிற அரசியல், இன்னும் சொல்ல போனால் சி விஜயபாஸ்கரை ஓரங்கட்டுகிற அரசியல், இப்படியான அரசியலை செய்து edappadi palanisamy வீழ்ச்சி நிலைக்கு தவழ்ந்து தவழ்ந்து பதவி வாங்கிய edappadi palanisamy இன்றைக்கு வீழ்ந்து வீழ்ந்து வீழ்ச்சி நிலைக்கு செல்லக்கூடிய நிலைமை இருக்கிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கதவை தட்டி எங்களுடன் கூட்டணிக்கு வாருங்கள், நாங்கள் உங்க கூட கூட்டணி சேர்ந்துக்கிறோன்னு சொல்லி கெஞ்சக்கூடிய நிலைமையில பிற கட்சிகள் இருந்த நிலையில இன்னைக்கு தேமுதிக பாமக கூட உதறி தள்ளிவிடுகிற நிலைமை. தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் ஓட்டு வங்கி இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய ஜி கே வாசன் அவர்கள் பஞ்சாயத்து பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்குன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு கீழ்நிலைக்கு சென்றதற்கான காரணம் edappadi palanisamy தான் என்பதை உணர்ந்து எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கிட்டு எல்லோரும் போய் அம்மையார் சசிகலா, செங்கோட்டையன், தம்பிதுரை எல்லோரும் ஒன்றா உட்கார்ந்து ஒரு அரசியல் நிலைப்பாடுகளை கொண்டு வராவிட்டால் மேலும் மேலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வீழ்ச்சி நிலைமை தான் செல்லும். வீழ்ச்சி நிலைமை செல்லாமல் இருக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு முக்கியமான ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற நல்ல நன் நல்ல ஒரு நோக்கத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நாம் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.